With one year direct brand warranty with one year direct Asus வாரண்டியோட வந்துடும். இது வந்து டெல்ல வந்து லாட்டிடியூட் சீரிஸ். ஸோ நம்ம ஒரு மாடல்லே வந்து ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் நம்ம ரெடியாக ஸ்டாக் வச்சிருக்கோம். வணக்கங்க. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி டிஜிட்டல் ஹப். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா மேட்டூர் ரோட்ல கல்யாண் லாட்ஜுக்கு நேர் ஆப்போசிட்ல லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரான்ச்சஸ் வந்து கோயம்புத்தூர் அண்ட் ஈரோடு, திருச்சியில் இப்போ ஷாப் ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம டெஸ்க்டாப் வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது. ஒன் இயர் வாரண்டி பண்ணி கொடுத்துரும். செகண்ட்ஸ் லேப்டாப் வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா, ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருவோம். அந்த பிராண்ட் நியூ லேப்டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது. One year direct brand warranty, அடிஷனலாக நம்ம ஷோரூம்லேருந்து ஒன் இயர் வாரண்டி தரோம். டெமோ லேப்டாப்ஸ் வந்து கேமிங் சீரிஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. அதுக்கு direct brand warranty one year வந்துடும். ஸோ நம்ம வந்து லேப்டாப்ஸ் அண்டு டெஸ்க்டாப்ஸ் வாங்குறவங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா லேப்டாப் வாங்குறவங்களுக்கு ஒரு பேகு, ஒரு wireless mouse, thirty G B pen drive, cleaning kit, key skin, antivirus one year pack, K seven. And then gaming series வாங்குறவங்களுக்கு ஆன்டி ஸ்போர்ட்ஸில் கேமிங் ஸ்பீக்கர் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்ட் மவுஸ் ஜெப்ரானிக்ஸில் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் கீ கீபோர்ட் மவுஸ் வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். டெஸ்க்டாப் வாங்குறவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து up to three lakh four lakh வரைக்கும் நம்ம அசம்பிள் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயினாக யூடியூபர்ஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களோட வீடியோ எடிட்டிங் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஜிபி கிராஃபிக்ஸ் கார்டு எல்லாமே நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸில் வந்து பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கு எல்லாத்துக்குமே desktop assemble desktops gaming series போகும்போது அந்த நான் கேமிங் சீரிஸ் போகும்போதும் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வந்து பிராண்ட் வாரண்டி வந்துடும். அபோவ் வந்து டென்த் ஜென்ரேஷனுக்கு அபோவ் எந்த இதில் எடுத்தீங்கனாலுமே மூணு வருஷம் வாரண்டி வந்துடும். ஸோ இந்த கேபினெட்டோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். நம்மள்ட்ட வந்து எந்த காம்பனன்ட்ஸாக இருந்தாலும் நீங்கள் தனியாக கூட வாங்கிக்கலாம். இது பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸில் வரும். ஸோ இதோட ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேன் மேலே கொடுத்துருவாங்க, இங்கே ஒரு ஃபேன் வந்துடும். நம்ம வந்து six G B graphics card, eight G B graphics card போகிறதுனா ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ்க்கு, அதாவது ஹீட்டிங் இஷ்யூஸ் இல்லாமல் ஃப்ரீக்வெண்ட்லியாக யூஸ் பண்ணுறதுக்கு தான் இது நல்லா இருக்கும் உங்களுக்கு. செகண்ட்ஸ் வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐ த்ரீ ப்ராசரில் eight G B RAM, two five six G B S S D, fourteen inch original Windows ten ப்ரொஃபஷனலோட வந்துடும். ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே வந்து கார்பரேட் சீரிஸ் மாடல் தான். இது வந்து ஹெச்பியில் ப்ரோ புக் சீரிஸ். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒன் இயர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வந்து கொடுத்துருவோம். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஃபைவ்ல seventh generation, eight G B RAM, two five six G B S S D, fourteen inch, seventeen thousand five hundred வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பியில் வந்து ப்ரோ புக் சீரிஸ் வந்து i five seventh generation. So நம்ம ஒரு மாடல்லே வந்து ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் நம்ம ரெடியாக ஸ்டாக் வச்சுருக்கோம். அந்த வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐ ஃபைவ்ல வந்து Latitude series five four two zero, i five eleventh generation, sixteen G B RAM, two five six G B S S D, fourteen inch, original Windows eleven and M S ஆஃபீஸோட வந்துடும். இதோட செல்லிங் காஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா twenty four thousand five hundred வரும். அந்த வந்து பார்க்குறீங்க இது வந்து டெல்ல வந்து latitude series Five four double zero I ஃபைவ்ல twelfth generation sixteen G B RAM five twelve G B S S D. இது போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெமோ சீரிஸ். ஆசோஸில் விவோ புக் சீரீஸில் சிக்ஸ்டீன் எக்ஸ் ரைசான் ஃபைவ்ல five six double zero H processor sixteen G B RAM five twelve G B S S D two G B graphics card வந்துடும். விண்டோஸ் லெவன் அண்ட் எம்எஸ் ஆஃபீஸோட வரும். இதோட செல்லிங் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா forty five thousand five hundred with one year direct Asus வாரண்டியோட வந்துடும். இது வந்து லெனோவால லீஜியான் ரைசான் ஃபைவ்ல five thousand series sixteen G B RAM five twelve G B S S D four G B R T X sorry four G B G T X one six five zero graphics card one forty hertz refresh rate Windows eleven and M S ஆஃபீஸோட வரும். இதோட செல்லிங் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா forty eight thousand five hundred. இது வந்து ஏசரில் நைட்ரோ சீரிஸ் ரைட் நைட்ரோவில் வந்து ரைசான் செவனில் five thousand series sixteen G B RAM one T B hard disk plus five twelve G B S S D six G B R T X three zero five zero graphics card. இதோட செல்லிங் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா fifty nine thousand five hundred வரும் with one year direct brand warranty. இது வந்து Acer Nitro series. Acer Nitro சீரிஸில் i seven eleventh generation sixteen G B RAM one T B hard disk plus two five six G B S S D four G B R T X three zero five zero graphics card fifteen point six one sixty five hertz refresh rate வரும். இதோட செல்லிங் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா. டெமோ லேப்டாப்ஸ் உங்களுக்கு எந்த மாடலாக இருந்தாலும் டெமோ சீரிஸ் வேணா ஜஸ்ட் எங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு லேப்டாப்ஸ் இல்லைனாலும் நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ஸோ எனி திங் உங்களுக்கு எந்த இதாக இருந்தாலுமே நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸில் வந்து கொடுத்துருவோம். அண்ட் then service வந்து சப்போர்ட் வந்து எப்பயுமே நாங்கள் வந்து கால் பண்ணிங்கன்னா morning ten to night ten o'clock வரைக்கும் நாங்கள் எப்பயுமே அட்டன் பண்ணிடுவோம். ஓகேங்களா? Thank you.